நண்பர்களே வணக்கம். பாரதி ராஜாவினுடைய அந்த கடலோர கவிதைகள் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும். ரேகாவும் சத்யராஜும் நடிக்கிற அந்த கடற்கரை ஓரத்தில், பறக்கும் திசை ஏது இந்த பறவை அறியாது, உறவோ புரியாது, அது உனக்கும் தெரியாது அப்படின்னு வரும். அப்போ இதில் வந்து வானம் வந்து திசைகள் அறியாது அப்படின்னா என்னென்னா, உண்மையில் வானத்துக்கு வந்து திசை என்ன, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குலாம் தெரியாது. போகிறவங்க ஜட்ஜ் பண்ணி அதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற பயணங்களை வந்து செஞ்சுக்கிற வேண்டியதுதான். அப்போனா என்ன அப்படின்னா, பரந்த மனசுக்கும் வந்து அந்த திசைகள் வந்து தெரியாது. அப்போ இதில் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் கால்குலேஷன் கால்குலேஷன் சொல்ல வரல, குறிக்கோள். ஏன் ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடாதா? ஒரு இடத்த நோக்கும் போதோ இல்லை ஒரு பயணத்தில் இது பண்ணும்போதோ ஒரு காரியத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கும் போதோ மனசில் வந்து ஒரு குறிக்கோள்னு ஒன்று இருக்கிறது தப்பா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம். இல்லை, அது வந்து தப்புன்னு சொல்லலை, குறிக்கோள் இருக்கிறது தப்புன்னு சொல்லலை, அது வந்து ரொம்ப நேரோ மைண்டடாக, அதாவது ஒரு குறுகிய இதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து தப்பு. பறந்துபட்டு இருந்ததுன்னா தப்பு கிடையாது. இப்போ இன்றைக்கி கூட என்ன வருதுன்னா, சில இடங்களில் வந்து ஆசிரியர்களுக்கு பதிலாக அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ ரோபோ வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வந்து எப்படி வந்து சாத்தியமாகும்? ஆசிரியர்கள் மாதிரி வருமா? அதில் வந்து எப்படி இன்பில்ட்டு என்ன வந்து அதில் வந்து இது பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த டைரெக்ஷனுக்கு தானே அது வந்து போகும். அது வந்து நேச்சுரலாக இருக்காது இல்லை. இப்போ ஒரு ஆசிரியர் பணி அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து பறந்துபட்டு அவங்களுடைய பேச்சு, உரையாடல், சிரிப்பு, வந்து அந்த அனுபவம், அந்த வெறும் அந்த என்ன சொல்கிறது, அந்த பாடத்தை மட்டும் சொல்கிறது வந்து ஆசிரியர் பணி கிடையாது. பல அனுபவங்களை வந்து அவங்க ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து கடத்துவாங்க. அதனால் வந்து சில நேரங்களில் பார்த்திங்கன்னா, இப்போ சில ஆசிரியர்களை எடுத்தான்னா ஒரு ஒரு பெரிய ப்ரிப்பரேஷன் வந்து அவங்ககிட்ட இருக்க இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு இதில் ஒரு பத்து வருஷம் இருப்பாங்க. போகும்போது ரொம்ப அழகாக அதை வந்து பல விஷயங்களை சொல்லி கொண்டு போயிடுவாங்க. அது மாதிரி தான் எல்லா துறையிலுமே, நடிப்பாக இருக்கட்டும், ஒரு ஆட்சி அமைப்பாக இருக்கட்டும், ஒரு ஆளுமையாக இருக்கட்டும். அப்போ என்ன அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் வந்து இதயம் வந்து பறந்து விரிஞ்சு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு புதுமையும் இருக்கும், ஒரு உயிர்ப்பும் இருக்கும். இல்லை இப்படி தான் இப்போ வந்து சில அரசியல்வாதிகள் வந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்து திடீர்னு ஏன் தோற்று போகிறாங்கன்னா, மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள் இல்லை. மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க, ஆஹா இவன் வந்து அரசியல்வாதியாக தான் இருக்கான். ஏன்னா என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவங்க தலைவர்கள் வந்து அரசியல்வாதியாக மட்டும் இருக்கக்கூடாது, அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது, மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அவங்க இப்போ அவர் என்ன சொல்கிறது, ஹிந்துவினுடைய எடிட்டர் ராம் வந்து சொல்லும்போது ஒரு நல்ல காரணம் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்தியாவில் வந்து இப்போ இளைஞருடைய வேலைவாய்ப்பு, இந்த பெண்கள் நலம், இதிலெல்லாம் வந்து ஒரு பெரிய அடி விழுந்திருக்குது. இப்போ ஒரு இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிஜி முடிச்சுட்டு ஒரு நல்ல டேலண்டாக, ஏன் ஒரு பிஹெச்டியே முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிஃபைடாக இருக்கிறவங்களுக்கு ஏற்ற சம்பாத்தியம் அவங்களுடைய பொருளாதார உயர்வுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. அதே மாதிரி வந்து தொழிற்சாலை வசதிகளையும் கொண்டு வரணுமேங்கிற எண்ணம் வந்து இல்லை. இப்போ அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டேட்டில் இதிலெல்லாம் இருக்கும்போது மக்கள் வந்து விரும்புவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு எப்படி திசைகளை வந்து இப்போ நான் நான்கு மெயின் முக்கியமான திசை இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு இவங்களை திருப்திப்படுத்தணும், நம்மக்கிட்ட இருக்கிற மினிஸ்டரை திருப்திப்படுத்தணும், எம்எல்ஏவை திருப்திப்படுத்தணும், அந்த சபார்டினேட்டை திருப்திப்படுத்தணுங்கிற இவங்களுக்கு கமிஷனை கொடுக்கணும், இல்லை அவங்களுடைய சந்ததி வந்து வாழணும் அப்படின்னு போனாங்கன்னா மக்கள்கிட்ட அடி வாங்க வேண்டியதுதான். மக்கள்கிட்ட அடி வாங்க வேண்டியதுன்னா என்னது, அந்த ஓட்டு வங்கி செதறும், திருப்பி வெளியே வர முடியாத நிலையில். அது எல்லாருக்குமே அது பொருந்தும், எந்த நிலையில் இருந்தாலும். அது வந்து ஒரு டாக்டராகவே இருக்கட்டுமே, ரொம்ப மணி மைண்டடாக இருந்தார், தாராளமான எண்ணம் இல்லாமல் இருந்தார். இப்போ வந்து அவர் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாரு. அந்த நேரத்தை ஃபுல்லாக குறைச்சிட்டு அவருடைய அந்த கலெக்ஷன் இது இப்போ தேட்டரில் கலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியை திறந்து வச்சுட்டு அதிலே பலிக்கடாவாக இருந்து பேருக்கு ரெண்டு மணி நேரம் அங்கே போய் இருந்து அங்கே போய் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டாருன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. ரெண்டாவது அவருக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதியும் இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொல்ல வரோம்னா, மனசு வந்து வானம் மாதிரி ஒரு பறந்துபட்ட ஒரு நினைவுகளை எண்ணங்களை வந்து வச்சிருக்க வேணும். மக்களை உயர்த்தணும், அடுத்தவங்க நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வரையறையை வந்து அந்த மாதிரி இப்போ நாட்டுக்காக போராட வந்தாங்க வ உ சிதம்பரனார், எத்தனையோ பேரை சொல்லலாம், திலகர், சுப்பிரமணிய சிவா, எண்ணில் அடங்காமல் எத்தனையோ சொல்லலாம்ல. இவங்களுக்கெல்லாம் வந்து குறிக்கோள் கிடையாது. குறிக்கோள் கிடையாதுன்னா சுயநலம் கிடையாதுங்க. அவங்க வாழணுங்கிற குறிக்கோள் இல்லை. அது எந்த எண்ணமும் இல்லாமல் நாட்டுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், எத்தனை வருஷம் வேணால் ஜெயிலுக்கு போவேன், என்ன என்னுடைய உடலையும் உயிரையும் நாட்டுக்காக கொடுப்போங்கிற அந்த எண்ணம் தான் இருந்தது. அதனால் ஒரு மனுஷன் வந்து எப்படி இருக்கணும்னா, வானம் மாதிரி பறந்துபட்ட இதில் இருக்கணும், குறுகிய குறிக்கோளோடு இருக்கக்கூடாது. அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்கு என்னது நல்லது செய்யணும்னு தோணுதோ அது செய்கிறதுக்கு இருக்கணும். இது இதை இதை வந்து நம்ம குடும்பத்துக்கும் வந்து பொருத்தி பார்க்கலாம். இப்போ சில நேரங்களில் ஒரு குடும்பத் தலைவர் வந்து ஒரு பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டயோ பேசும்போது அவர் ஒரு சட்டத்திட்டம் வச்சுருப்பார். அப்போ அந்த பொண்ணும் பையனும் ஆர்கியூ பண்ணுவாங்க, எப்பா எந்த காலத்தில் தவா இருப்பீங்க, இப்போ எவ்வளோ மாறி போச்சு, இப்போ நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போய் வேலை செய்கிறதுனால என்ன குறைஞ்சி போகுது, அதெல்லாம் பாதுகாப்பு இருக்குது, இது இருக்குது, தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்குது அப்படின்னு அந்த ஒரு இதெல்லாம் சொல்லும்போது சரின்னு அவருடைய இதை வந்து மாற்றிக்கிடுவார். இப்படிதான் ஒரு இதை வச்சு அவங்க போகும்போது தான் பலவிதமான அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா அடிமைத்தனமே வந்துடுது. அதாவது ஒரு பெண் வந்து இப்படி தான் இருக்கணும், ஒரு வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்களே இப்படி தான் இருக்கணும். இன்றைக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து ஒரு நல்ல எண்ணமே கிடையாது. நிறைய அதை தப்பிதங்கள். அவங்களுக்கு வந்து எப்படின்னா சாப்பிட்ற தட்டை வந்து வெளியே வைக்கிறது, வெளியே உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அனுப்பிடுறது, அவங்கள வந்து மேலே சேரில் உட்கார வைக்க மாட்டாங்க வீட்டில் வேலை செய்கிறவங்கள. இன்றைக்கி காலங்கள் வந்து எவ்வளவு மாறி போச்சு. ஏன்னா வீட்டில் வேலை செய்கிறவங்க அவங்களுடைய அங்கம் தானே, எந்த வேலை செஞ்சாலுமே அவங்க இல்லாமல் அவங்களால சமாளிக்க முடியாது. ஒரு நாள் வரலன்னா நீங்கள் எப்படி தவிச்சு போயிருவீங்க? அப்போ அவங்களுக்கு உண்டான மரியாதையை வந்து கொடுக்கணும் இல்லையா? அதை தான் சொல்ல வரோம். அதனால தான் மனித மனம் வந்து வானம் மாதிரி பறந்து விரிஞ்சு இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சக மனிதர்கள் வந்து அவங்கள வந்து மதித்து வந்து வணங்குவாங்க. மிக்க நன்றி.